Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சித்தர் ஈரோடு டி ஆர் கோபு அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பரிகாரம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக பரிகாரங்கள் சார்ந்த நிறைய சந்தேகம் இருக்கு. அது இல்லாம ஜோதிடம் சார்ந்தும் நிறைய சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. குறிப்பா இப்போ ஒருத்தவங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க, தொடர்ந்து அவங்களுக்கு தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. ஒரு வேலையாகட்டும், குறிப்பா அரசாங்க வேலைக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, அதுல அவங்களுக்கு சக்சஸ் ஆக முடியாது. ரெண்டு மூணு அட்டம்ப்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க, நடக்காது. குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஒன்று ஒன்றா
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒரு ஒருத்தவங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. இதை பரிகாரம் மூலியமா நம்ம ஜோதிடத்துல எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாம்? ம்
பரிகாரங்கிறது அவங்க ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் வெற்றி பெறக்கூடிய தன்மை இருந்தால் தான் பரிகாரம் வேலை செய்யும் ஒழிய, சும்மா நீங்கள் வந்து பொதுவாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் அவ்வளவு தூரம் இல்லை.
ம் ம் ம்
பட் இதையும் தாண்டி இறைவன்ட்ட சரணாகதி அடையும் போது எப்பேற்பட்ட கிரக நிலைகள் மோசமாக இருந்தால் கூட ஒரு சில நிலைகளில், ஒரு சில நல்ல நிலைகளில் ஒரு ஆன்மா இறைவனை சரணாகதி அடைஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பரிகாரம் உண்டு.
ம் ம் ம்
அதுக்கு நம்மளுடைய கதைகள், மார்க்கண்டேயன் கதையிலிருந்து எத்தனையோ இருக்குது.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் பரிகாரம்.
ம்
அதே சமயம் இல்லை இவங்க ஒரு சிவத்தொண்டு அடைஞ்சாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சிவத்தொண்டு.
ம்
நம்ம சொல்கிறது பூரா தொண்டுகள், சிவத்தொண்டு இல்லைன்னா கோயில் தொண்டு, இல்லைன்னா மற்றவங்களுக்கு உதவுறது, எளிமையான பரிகாரங்கள் அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி, இல்லை பதிகங்கள்.
ஓகே, எளிமையான பரிகாரங்கள். ம் ம் ம்
ஒரு ஒரு பரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பதிகம் இருக்குது.
ம்
இறைவனை பாடி தொழுதா அதனால கூட ஜெயிக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நம்ம பரிகாரமாக கொடுக்கும். இதெல்லாம் பரிகாரம் அல்ல, பட் பரிகாரம் மாதிரி.
ஓகே, சரி. அப்போ எங்க நேயர்களுக்காக இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த கடன் வாங்கி திரும்ப கொடுக்க முடியல, இல்லை எங்களுக்கு பண வரவு இல்லை, இதற்கு நாங்க எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுடைய முறைப்படி எங்களுக்காக சொல்லுங்க.
ம் சரிங்க மேடம். இப்போ பாருங்கள், பொதுவாக கடனுக்கு காரக கிரகம் ரெண்டு தான் பொதுவாக.
ம்
அது வந்து புதன், அதை விட்ட கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் கடனுக்கு முழுக்க முழுக்க காரகங்களாக வராங்க.
ம்
எப்போ புதன் திசை யாருக்கு நடந்தாலும், அல்லது புதன் சம்பந்தமான புத்தி நடந்தாலோ, புதன் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, கேது ஆறில் இருந்தாலோ, புதன் ஆறில் இருந்தாலோ, பாதகாதிபதி சாரம் வாங்கினாலோ, இந்த மாதிரி கடன் எந்த லக்கணமாக இருந்தாலும் வருது.
ம் ம்
அப்போ புதனுக்கு தான் பரிகாரம். புதன்னா இலைங்க, புதன்னா இலை.
ம் இல்லை.
ஒன்று, நீங்கள் ஏதாவது கடன் வாங்கினவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய், ஒரு கோயில் ஃபங்க்ஷன் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நீங்கள் அன்னதானம் பண்ணலாம், இது ஒரு பரிகாரம்.
ம் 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 ம்
நீங்கள் அன்னதானம் பண்ணலன்னா அன்னதானத்தில் போய் வேலை செஞ்சீங்கன்னா அதே அளவு புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த அன்னதானத்தில் போய் வேலை செஞ்சீங்கன்னா அதே அளவு புண்ணியம் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ புதன்னா இலைங்கிறேன், அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்று இலை போடலாம், இல்லைன்னா இலையை எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
அதனால தான் அந்த காலத்துலலாம் சொன்னாங்க, ஏப்பா எச்சலை எடு, எச்சலை எடு, எச்ச இலையை எடுத்தால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும்.
எடு.
நம்ம வீட்டிலலாம் நம்ம பெண்கள் என்ன ஒன்று, இப்போ எங்கள் அம்மாலாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா முதல்ல சாப்பிட்டோம்னா ஏ இலையை எடுக்காத நான் தான் எடுப்பேன்னு வந்து எடுப்பாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ என் மனைவி அப்படி தான் எடுப்பாங்க.
ம்.
அது என்ன காரணம் அப்படின்னா அந்த புண்ணியம் கிடைக்கும். எச்சலை எடுத்தால் புண்ணியம் கிடைக்குமாங்கிறது இல்லை, இந்த புதனுக்கு பரிகாரமாக இருக்குது.
ம். ம்.
ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளார அவருக்கு வருமானம் கூடுது.
இதை தொடர்ந்து செய்யணுமா? எவ்வளோ?
தொடர்ந்து செய்யணும். அந்த கடன் அடையிற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும்.
ஆ. ஆ.
அவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துலேயே ஒரு நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது.
ம். ம். ம்.
இதை செஞ்சால் ஒரு நன்மை.
ம்.
இன்னொன்று பாருங்கள், இப்போ ரொம்ப ஓவர் கடன் ஆகி போச்சு.
ம்.
அப்போ என்ன சொல்கிறான்? டே அவன் ஐபி கொடுத்துட்டான்டா, மஞ்சள் கடுதாசு கொடுத்துட்டான்டா, இல்லை மொட்டையாண்டி ஆகிட்டான்டா, பழனியாண்டி ஆகிட்டான்டான்னு சொல்கிறான்னா, கடன் அதிகம் இருக்கிறவங்க அடிக்கடி மொட்டை போட்டுக்கிட்டா நல்லா பார்த்துங்க.
ஆ. ஆ.
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இறைவா எப்படியா இந்த கடனை தீர்த்து வையின்னு சொல்லி மொட்டை அடிச்சுக்கிட்டா கடன் குறையும்.
இது ஆண்கள், பெண்கள் ரெண்டு பேரும்.
யா அந்த பெண்கள் மொட்டை அடிக்க வேண்டியதில்லை. பெண்கள் வந்து பூ முடி கொடுத்தா போதும்.
ஆ.
ஆண்கள் மொட்டை அடிக்கணும்.
ஆ.
ஆண்கள் வந்து மொட்டை அடிக்கணும். பெண்கள் மொட்டை அடிக்கிறது நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்படல, ஆண்கள் தான் மொட்டை அடிக்கிறது சொல்லியிருக்கு.
ஆமா. ஆ.
பட் சில பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அவங்க மொட்டை அடிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அதுவும் சக்ஸஸ் ஆகத்தான் செய்யுது. நான் பார்த்த வழியில் அது சக்ஸஸ் ஆகாமல் இல்லை.
ம். ம்.
இருக்கிறதுலேயே அதிக சக்ஸஸ் எது தெரியுங்களா?
ம்.
பெண்கள் மொட்டை அடிக்கிறது.
ஆ.
பெண்கள் வந்து மொட்டை அடிக்கிறது.
மொட்டை அடி.
ஏன்னா அவங்களுக்கு அழகே அந்த கூந்தல் தான்.
ஆமா.
அதையே நான் இழக்கிறேன்.
ம்.
எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் நான் இதை கூட இழக்கிறேன் இறைவா, தயவுசெய்து எனக்கு எப்படியாவது ஒரு வழியை கொடு அப்படின்னு மன்றாடுனா ஏதோ ஒரு வழியை யாரோ ஒரு மூலியமாக கட்டாயம் இறைவன் செய்கின்றான்.
ம். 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 ம்.
அதில் மாற்றமே இல்லை.
ம்.
அப்போ அடித்தா நல்லது தான்.
ம்.
நான் பெரும்பாலும் வேண்டாங்க நீங்கள் பூ முடி கொடுங்கன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அது சக்ஸஸ் ஆகத்தான் செய்யுது.
ம்.
இந்த ரெண்டு விஷயம், கேதுனா முடி, கேதுனா முடி.
ம். முடி.
இப்போ மொட்டை அடித்தா நடக்குது.
ம்.
இதை விடவும் இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேதுனா யமகண்ட நேரம். கேதுனா யமகண்டத்துக்கு உண்டான நேரம் கேது.
ம்.
அப்போது நீங்கள் யமகண்ட நேரத்தில் உங்கள் கடனை அடைச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கோடி கூட வச்சுருக்கீங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஒரு பத்தாயிரம் ரூபா கடனை அடைக்கிறீங்க அப்படின்னா யமகண்ட நேரத்தில் போய் கடனை அடைக்கணும்.
ஏன்னா கேதுங்கிறது முடிவு உடைய கிரகம், எண்ட் அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
ம். ம்.
அப்போ அடைச்சா அந்த கடன் என்ன ஆகுது? சீக்கிரமாக அடைஞ்சிருது. திரும்ப அவன்கிட்ட கடன் வாங்க முடியாது.
ஓகே.
நீங்கள் போய் கடன் அடைக்கிறீங்க பாருங்கள், அவனை வாங்க முடியாது.
ஆ, ஆ, ஆ.
இங்கே கடன் கொடுக்க கொடுக்க தானே வாங்கிட்டு இருக்கிறீங்க.
<laughs> அதுக்கே ஒரு கேட் போட்டாச்சு.
அப்போ அதுக்கே ஒரு கேட்டு.
ஆ.
சரி, இப்படி பண்ணால் நீங்கள் யமகண்ட நேரத்தில் போய் கடனை அடைச்சிடுறீங்க, ஆனால் வருமானம் பண்ணும் இல்லையா?
ம். ம்.
அதுக்கு தான் இயற்கையாகவே ஒன்று வச்சுருக்கிறான். அது வந்து தினமும் வரக்கூடிய குளிகை நேரம்.
ம்.
அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வருமானம் பண்ணிக்கிறது, நீங்கள் தொழிலில் பணம் வாங்குறது, பில் போடுறது, வண்டிக்கு லோடு ஏற்றி விடுறது, அல்லது சம்பளத்தை கிரெடிட் பண்ணுறது, இந்த மாதிரி வரக்கூடிய வருமானங்களை மட்டுமே அந்த குளிகை நேரத்தில் பண்ணினீங்கன்னா நூறு சதவீதம் அது வந்து ஒரு டைமே ரெண்டு டைம் ஆகும்.
ம். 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 ம்.
குளிகையினுடைய தன்மை என்னென்னா ரெண்டு டைம் செய்ய வைக்கும்.
ம்.
நீங்கள் வேணால் ஒரு உதாரணத்துக்கு பண்ணிப்பாங்க, நான் சொல்கிற டைமில் நீங்கள் வேணுக்குன்னே ஒரு காரியம் பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை மூணு டு நாலரை, திங்கக்கிழமை ஒன்றரை டு மூணு, செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை, புதன்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, வியாழக்கிழமை ஒம்பது டு பத்தரை, வெள்ளிக்கிழமை ஏழரை டு ஒம்பது, சனிக்கிழமை ஆறு டு ஏழரை.
ம். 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 ம்.
இந்த நேரத்தில் நடுவாக வர நேரம் ஆறு மணி ஏழு மணி அப்படி வருது இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் ஏதோ ஒரு காரியம் பண்ணுங்கள். இந்த நேயர்களுக்கு நான் சேலஞ்சாக சொல்கிறேன், ஏதோ ஒரு காரியம் பண்ணுங்கள். நீங்கள் எது வேணாலும் பண்ணுங்கள், ரெண்டு டைம் நடக்கும், டபுள் ஆகும்.
டபுள் ஆகும். ஓகே.
நீங்கள் போய் ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்களா, ஏதோ ஒன்று விட்டுருப்பீங்க, மறுபடியும் போய் வாங்கிட்டு வரணும். இது நிதர்சனமாக நடக்கும். நீங்கள் பேங்க்கு போகிறீங்களா, மறுபடியும் இன்னொரு டைம் பேங்க் போகணும். நீங்கள் வந்து ஒரு விஏஓ வந்து ஒரு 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 நி நில சம்மந்தமாக பார்க்க போனீங்கன்னா மறுபடியும் இன்னொரு டைம் போக வேண்டியிருக்கும்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு லவ் சொன்னால் கூட மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்குங்க.
<laughs> அதே ஆள்கிட்டயா வேற ஆள்கிட்டயா?
அப்படி தான் நடக்குங்க, அப்படி தான் நடக்கும்.
ஆ.
அதை விட இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு இளவு காரியங்க கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு காரியம் இருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
இப்போ அந்த டைமில் உளுந்துட்டீங்க கீழே, மறுபடியும் உழுவு போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த டைம் ஒரு வண்டி எடுக்கிறீங்க, இன்னொரு வண்டி வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு வண்டி வாங்கி பாருங்கள். நீங்கள் குளி, நான் சொல்கிற இந்த குளிகை டைமில் ஒரு வண்டி வாங்கி பாருங்கள், ஒரு பைக் எடுங்க, இன்னொரு பைக் வரும்.
ம். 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 ம்.
அப்போ நகை வாங்கினா என்னாகும்?
ம். இன்னும் நகை வாங்குவோம்.
இன்னொரு நகை வாங்குவீங்க.
ஆ.
அப்போ இரண்டு முறை செய்வீங்க, இரண்டு முறை செய்வீங்க.
ம். ம்.
அப்போது இந்த குளிகையை இவங்க பயன்படுத்திக்கிட்டால் பொதுவாகவே எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குது.
ம்.
அதாவது இது வந்து இதெல்லாம் வந்து ஜென்ரலான ஒரு பரிகாரங்கள் இல்லை சார்.
பரிகாரம்.
எப்பவுமே நம்ம மக்களுக்கு ஒரு கோயில் வழிபாடுங்கிறது ஒரு திருப்தியை, மன திருப்தியை கொடுக்கும்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி கடுமையான கடன், கொடுமையான வாழ்க்கை, வாழ்க்கையில் துன்பம், மன வாழ்க்கை சரியில்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காகவே என்னுடைய முறையில் நான் வெற்றி பெற்ற பல வெற்றிகளை பெற்ற இந்த முறை, இது இது முன்னாடி சொன்னது அப்படி தான்.
ம். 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 ம்.
இப்போ நான் சொல்லிட்டு சொல்ல போகிற இந்த முறையானது ஒரு உலக வெற்றி பெற்ற அளவுக்கு நான் அதாவது எங்கே இருந்தாலும் இதை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
அதாவது வைகாசி மாதம் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேர்.
ம்.
விஷ்ணு அருள் செய்யக்கூடிய நாள்கள். அப்போது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வைகாசி மாதம் முதல் நாள், ஆவணி மாதம் முதல் நாள், கார்த்திகை மாதம் முதல் நாள், மாசி மாதம் முதல் நாள், இதெல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேருங்க.
ம். ம். ம்.
ஆனால் இந்த முதல் நாளில் சில டைம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு போட்டிருப்பான்.
ம்.
அப்படி இல்லைன்னா கூட நாங்கள் எங்களுடைய குழுக்களில் நாங்கள் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை எல்லாருக்கும் பொதுவானதாக நாங்கள் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அது என்னென்னா, சூரியன் அந்த மாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அது விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படிங்கிறது இந்த சேனலில் நான் இது வரைக்கும் எங்கேயும் சொல்லல, உங்கள் சேனலுக்காக இதை சொல்கிறேன்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த சூரியன் வந்து ஒரு மாதத்தில் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போவார்.
ம்.
அந்த ராசிக்கு போகிறதுக்கு சரியாக ஒரு ஆறே முக்கால் மணி நேரம் தான் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் போகிறதுக்கு முன்னாடி.
ம். ஆ.
இப்போ வந்து ஏழு மணிக்கு இங்கே சூரியன் வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த கரெக்டாக அந்த ரெண்டு மணி அல்லது ஒரு மணிக்கு அல்லது பன்னெண்டரை மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டரையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
ம். ம்.
அந்த காலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் கோயில்னாலும் பரவாயில்ல, விஷ்ணுனாவே பெருமாள் தானே, அவரை போய் கொடிமரத்தோடு இருந்தால் இன்னும் சிறப்பு.
ம். பெருமாள். ம்.
அந்த கோயில் வந்து கொடிமரத்தோடு இருக்குன்னா சிறப்பு, இல்லைனாலும் அதை பற்றி கவலை இல்லை.
ம். ம். ம்.
இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும்.
ம்.
இருபத்தி ஏழு முறை.
சுத்தி
இப்போ இருபத்தி ஏழு முறை சுற்றி வரும்போது நீங்கள் ஒன்று ரெண்டுனா எண்ணிட்டு இருந்தால் பெருமாளை விட்டுருவீங்க இல்லையா, என்ன சொல்லணுமோ அதை விட்டுருவீங்க இல்லையா.
ஆமா. ம்.
அந்த இருபத்தி ஏழு முறையில் கடன் தீருன்னா கடன் தீரணும் பெருமாளேன்னு சுற்றி சுற்றிக்கிட்டே வரணும்.
ம்.
அப்போ கையில் பூ வச்சுக்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு பூ, ஒரு அரளி பூ நூறு கிராமோ அல்லது ஒரு சம்மங்கி பூ நூறு கிராம் வச்சுக்கிட்டா அது இருபத்தி ஏழு பூ இருக்கும்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு பூவாக ஒவ்வொரு சுற்றுக்கும் அந்த முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டே போனீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஏழாவது சுற்றுல இருபத்தி ஏழுன்னு தெரிஞ்சிடும்.
ம். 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 ம்.
ஆனால் உங்கள் வேண்டுதல் முழுக்க என்ன இருக்கணும், இந்த இந்த சுத்தை பற்றி இருக்கக்கூடாது.
அதுல தான் இருக்கு.
ஆனால் சுற்றி வரும்போது ஒரே வேண்டுதல் ஒன்று தான் வேண்டணும்.
ம்.
யார் ஒருவர் ஒன்றை நோக்கியே பயணிக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே சக்ஸஸ் ஆவாங்க.
ம். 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 ம்.
ஒரே நோக்கத்தோடு சுற்றி வந்து உள்ளே போய் பெருமாளையும் தாயாரையும் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அதுக்கும் செலவு இல்லை.
நோக்கு. ம். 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 ம்.
வெளியில் வந்து நீங்கள் தாராளமாக உங்கள் தாய் தந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இல்லை ஃபோன்லேயே அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிருங்க.
ம். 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 ம்.
நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில், அதாவது சரியாக ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களுடைய கடனாக இருந்தாலும் சரி, மன வாழ்க்கை நிம்மதி இல்லைனாலும் சரி, என்ன கஷ்டம்னாலும் சரி, உங்களுக்கு கிரக நிலையே மோசம்பா, அப்படி இருந்தால் கூட நூறு சதவீதம் சொல்கிறேன், அவன் ஜெயிச்சே தீர்வாங்க.
பொதுவா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து கிரகநிலை தான் சொல்றாங்க. ஆனா கிரகநிலையே தாண்டி வந்து இதை சரி பண்ண முடியும்னு சொல்றீங்க.
சரிங்க, மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயசில் ஆயில் போகுதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
கொண்டு போய் இறைவனை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ.
அப்புறம் ஏங்க போகல? அருணகிரிநாதர் மேலே இருந்து கீழே விழுந்தார் திருவண்ணாமலையில், போயிருக்கணும்ல.
ஆமா. ஆமா.
முருகன் வந்து தாங்கி பிடி, முருகன்னா முருகனாக வர்றது இல்லைங்க, ஏதோ ரெண்டு அடியார் வந்து தாங்கி பிடிச்சிருப்பாங்க.
ரூபத்துல. ம், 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 ம்.
அந்த அருள் ஏன் கிடைக்குது?
ம்.
அவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேரக்டர் உடையவர் எப்படி எப்படி மாறினார்?
ம். ம்.
இது எல்லாமே இறைவனோட கருணைங்க. நீங்கள் எல்லாத்த விட இறைவனை சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா பாருங்க, நான் பரிகாரமே நான் சொல்லல, பரிகாரமே வேண்டாம். உங்களால் முடிஞ்சா, உங்களால் முடிந்தால் இறைவனை நீங்கள் முழுக்க நீ தான் அப்படின்னு ஏதோ ஒரு பணியை நீங்கள் இடையறாமல் ஏதோ ஒரு நாளில், உங்களால் எல்லா நாளும் நான் போக சொல்ல, ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு பணியை நீங்கள் கோயிலுக்கு தான் இல்லை, ஒரு அனாதை ஆசிரமம் செஞ்சாலும் சரி, ஒரு முதியோருக்கு செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு தானம், ஒரு சாப்பாடு, இந்தா நான் திங்கக்கிழமையானா ஒரு சாப்பாடு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன்.
ம். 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 ம்.
சந்திரன் கெட்டவங்களுக்கு, சந்திரன்னா சாப்பாடு, திங்கக்கிழமை ஒரு சாப்பாடு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம், ஒரு வைராக்கியம் வச்சா கட்டாயம் சந்திரன் சூப்பராக வேலை செய்வார்.
ம். ஆமா. ம்.
நிலம் கிடைக்கணும், நிலம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்கல்ல, நிலம் கிடைக்கணும்.
ம். ம்.
செவ்வாய்க்கிழமையானா செவ்வாய்க்கிழமையானா நிச்சயமாக நான் முருகன் கோயிலுக்கு போய் அவரை வழிபட்டுட்டு வெளியில் வந்து யாரேனும் ஒருத்தருக்கு ஒரு ஆடை, ஒரு போர்வை நான் தானம் கொடுத்துட்டு தான் நான் வந்து பண்ணுவேன்.
ம். ம். ம்.
இல்லை மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை, நான் மாதம் ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை இதை பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா கட்டாயம் நிலம் கிடைக்கும்.
ம்.
இது எல்லாமே இறைவனை நோக்கி எப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒவ்வொரு செயல்களை செய்து செய்து முக்தி அடைந்தார்களோ அதுபோல் நீங்கள் பரிகாரங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. கோயிலுக்கு செஞ்சாலும் சரி, எத்தனையோ உழவார இப்போ பாருங்கள், எனக்கு சொத்து அமைதினா உழவார பணி செஞ்சால் சொத்து அமைஞ்சிரும்.
ம். ம். ம்.
எந்த ஒரு நபருமே பாலடைந்த புது புது கோயில் கட்டுறாங்க, விநாயகர் கோயில் கட்டுறாங்க, அம்மன் கோயில் கட்டுறாங்க.
ம். ம்.
எவர் ஒருவர் பாலடைந்த ஆலயங்களை புதுப்பிக்க ஒரு நொடி உதவுகிறாரோ அவர்கள் பின்னால் கூட கோபுரங்களிலும் மாட மாளிகைகளிலும் வாழ்வாங்கு வாழ்வார்கள்னு சொல்லியிருக்கு. ஒரு படி நீங்கள் எடுத்து கொடுத்தா கூட கோபுரங்களும் மாட மாளி அவன் வாழ்க்கையிலே வாழ்வான், அவன் வாழ்கிறதுக்குள்ளே வாழ்வான், அதில் மாற்றமே இல்லை.
ம்.
சார் அப்படின்னா திருப்பணி பண்ணுறோம் சார், திருப்பணி பண்ணுறவங்கன்னா அவங்க வே சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க. அப்படி இல்லை, அவங்கள சொல்லு.
ம். ம்.
நான் என்னோட உளமாற நான் செய்கிறேன், உளமாற நான் அந்த கோயில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
எப்படி செய்யணும் அது ஒன்று இருக்குது.
ம்.
உன் வேலையை நான் பார்த்துட்றேன்ப்பா, உன் வேலையை எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துட்றேன்ப்பா, என்னோடய வேலையை நீ பார்த்துக்கப்பான்னு நினச்சி பண்ணிங்கன்னா, அன் அம்மா நான் சொல்கிறேன், செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்னென்னா, அந்த பெண் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதிலெல்லாம் இருந்ததுன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார்.
ம். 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 ம்.
அப்போ அந்த பெண் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசிடுவா, டக்கு டக்குன்னு பேசிடுவா.
ம். ஃபேஸ்.
செவ் வாய், செகப்பு வாய்.
ம்.
ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம் உடைய ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உடைய ஒரு ஆணை கட்டுவதே தப்பு. ராகுகேது தோஷம் கிடையாது. மக்கள் இதில் இதனால தான் ஜோதிடர்கள்ட்ட பல பிரச்சனைகள் நடக்குது. செவ்வாயும் கிடையாது.